Hi, welcome to our channel Mom's homestyle vlogs. இன்றைக்கி அம்மாவும் நானும் எங்கள் ஊர் திருவிழாவுக்கு போயிருந்தோம். இது வில்லுடையான்பட்டு முருகன் கோவில். இது பங்குனி உத்திர திருவிழா. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய கூட்டம் வரும். நிறைய ஊர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணுவோம் இந்த திருவிழா டேஸ்க்காக. ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஃபேமிலியோடு போகும்போது. ஸோ எங்கள் ஊர் திருவிழாவில் என்னெல்லாம் கடை போட்டிருக்காங்க, என்னெல்லாம் பார்க்கலாம், என்னெல்லாம் விற்குன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அம்மா கூடயும் என் கூடயும் நீங்களும் வாங்க, எங்கள் ஊர் திருவிழாவை ரசிக்கலாம்.
சோப்பு ஸ்டாண்டு, தலைசீவி டீத்தூள், கத்திரிக்கோடு, எண்ணெய்
வண்டியை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் தான் இறங்கி நடந்தோம் தான் ஃபஸ்ட்டு கடையிலே அம்மா நின்ட்டாங்க. இது வந்து எதை எடுத்தாலும் 30 ருபீஸ் அப்படின்ற கடை. அவங்களுக்கு தேவையான பொருள்னு எதுவும் வாங்கிக்கிறதில்ல. வீட்டுக்கு தேவையானதுன்ற வாங்குறதே நிறைய விஷயம் இருக்கும். ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
30 ரூபா, 30 ரூபா. இந்த கம்பி, முதுகு தேய்க்கிற ப்ரஷ்ஷு, டாய்லெட் ப்ரஷ்ஷு, பிளாஸ்டிக் சதுரட்டி, முகம் பார்க்குற கண்ணாடி, பென்சில் பாக்ஸு.
பேசிக்லி நான் வந்து ஒரு ஷாப்பஹாலிக் பர்சன். போனால் வாங்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு போனால் தான் வாங்குவேன், இந்த இடத்துக்கு போனால் வாங்க மாட்டேன், எனக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது பிடிக்கும்லாம் எதுவுமே இல்லை. மீன் மார்க்கெட்லேருந்து மால் வரைக்கும் நான் எங்கே போனாலும் ஈக்குவலாக வந்து எனக்கு அதை பார்த்து ரசித்து எல்லாமே வாங்கிட்டு வர்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து எனக்கு இந்த மாதிரி க்ரௌடடான பிளேசஸ், திருவிழாலாம் எனக்கு போக ரொம்ப பிடிக்கும். நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேன் எந்த டைமில் வந்தாலும். அம்மா திருவிழான்ன உடனே செடி விற்கும் வாங்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த கடை அவங்க கண்ணில் பட்டுருச்சு. இது வாங்கலாம் தான் பார்த்தாங்க, ஆனால் ரொம்ப விலை அதிகமாக சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் அந்த டைமில் வாங்கலை.
கம்மெல்லாம் ரிஜெக்டட்.
இந்த இயரிங்ஸ் வந்து நான் வந்து ரொம்ப நிறைய வாங்குவேன். இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிளை பார்த்துட்டு எனக்கு வந்து இது நம்ம வாங்கக்கூடாது, 1 இயர் ஆச்சும் வாங்காமல் இருக்கணும், மினிமம் 1 இயர் வாங்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
இது நல்லா இருக்கா?
அது வேணா நீ ஒன்று வாங்கிக்கோ, ஏதாவது ஒன்று.
என்னப்பா தலைவனுக்கு தென்னுக்குற?
விருப்பம் இல்லை,
கவர் இருக்கா? தான் போடு.
விருப்பாவே இல்லை, விருப்பாவே இல்லை.
கவர் இருக்காதுதான்.
இந்த தட்டை இங்கே பார்த்தவங்க போயிட்டு 3 மணி நேரம் சுற்றி கடையெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் வந்து நாங்கள் இதை தான் வாங்கிட்டு வந்தோம்.
அக்கா மருதாணி போ. எதுமா சூஸ் பண்ணுறது?
இது போட்டுக்கலாம், அழகா இருக்கு.
ஆக்சுவலி இதுவும் சாய்ஸில் இருந்துச்சு. சாரி,
இதுதான் சின்னதா இருக்கும் நல்லா.
ஆனால் நம்ம இது போட போகிறோம்.
முன்னாடிலாம் நாங்கள் தான் வந்து எதை பார்த்தாலும் வாங்கணும்னு கேட்போம். இந்த டைம் அம்மா சந்திரமுகி மாதிரி இது வாங்கிக்கலாமா இது வாங்கிக்கலாமான்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. என்னென்னு தெரியல, இதில் என்ன வேற கேட்குறாங்க, நீ ஏன் எதுவுமே வாங்க மாட்டேங்கிற வாங்க மாட்டேங்கிறேன்னு.
அப்புறம் அந்த குபேரன் சிலை வாங்க. தோசைக்கல், தோசைக்கல்,
அடுப்பு இருக்குமா? ஆமா.
அடுப்பு, டம்ளரு, டம்ளர் பாரு, டம்ளர்,
ஸ்கூல் போகிற மாதிரி கூட நம்மளோட வீட்டில் யாரும் இல்லை.
தட்டு சாப்பிட்றதுக்கு, வடித்தட்டு, இந்த மாதிரி வச்சு இப்படி சோறு வடிக்கிறது. 200 ரூபாயாம்.
எது 200?
ம் ம் இதுதான் 100 ரூபாயாம்.
பெருசா?
இந்த இந்த ஒரு கூட அழகா இருக்கு. வேற
எவ்வளோமா அது?
100 ரூபாயாம்.
எடுத்து காமி.
ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, நம்ம இன்னொரு நாள் திருவிழாவுக்கு வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்தோம். அப்போ இந்த ஃப்ளவர் பேஸ்கெட் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமாக வாங்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ளவர் பேஸ்கெட் தான். ஆனால் நாங்கள் இதை எல்லா கடையிலையும் பார்த்துட்டு கடைசியாக ஒரு கடையில் தான் வாங்கினோம். கொஞ்சம் எது ஒழுங்காக பின்னிருக்காங்கன்னு பார்த்து கடைசியாக தான் வாங்கினோம். அடுத்து வளையல். வளையல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், அம்மா போடுவாங்க. அப்படி போட்டு இருக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ எனக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி இது பண்ணோம். இந்த மாதிரி மண் வளையல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து 80 ருபீஸ் பர் டசன் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த கலர் ட்ரை பண்ணேன், பட் சைஸ் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
உடஞ்சி தானே அக்கா? ரொம்ப சின்னதாக இருக்குக்கா.
வளையல இப்படி எப்படி என்ன ஓட்ட வளையல் இல்லாத எடுத்து போட ஆமி
ரொம்ப சின்னதாக இருந்ததும் அது கையிலே உடஞ்சிருச்சு. உடஞ்ச வளையல் கையை கிழிச்சிருக்கு போல். எனக்கு அது சுத்தமாக தெரியல. நான் அவங்க மேலே தான் கிழிச்சிருச்சுன்னு நினச்சி, உங்களுக்கு கிழிச்சிருச்சா என் மேலே ரத்தமாக இருக்குன்னு பார்த்தா எனக்கு தான் கிழிச்சிருக்கு. ரத்தம் நிற்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் ஓகே, வலிக்கலை எனக்கு.
போடாத, ரத்தம் வந்து.
அடிங்க அடிங்க.
இங்க பாருங்க, வளையல் போட்டு ரத்தம் வந்துச்சு.
அதெல்லாம் கலர்.
இந்த கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நல்லா இருக்கு. குட்டி வளையல் வாங்கி என்ன பண்ண போற?
சும்மா பார்க்க.
பாக்கு.
நெக்ஸ்ட் கடையில் பிளாக் கலரில் பேங்கிள்ஸ் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது அம்மாவோட சாரீக்கும் மேட்சிங்காக இருந்ததுனால அப்போவே வாங்கி அவங்கள கம்பல் பண்ணி போட வச்சாச்சு.
போடுங்க, போட்டு ரெண்டு மட்டும் போட்டு பார்ப்போம்.
நான் போட்டுருவேன்.
ஆ.
என்ன 50 ரூபா கொடுத்துக்கலாம். நல்லா இருக்கா?
<laughs>
50 ரூபா.
ஓ, எவ்வளோக்கா? 100ஆ? ஜோடி 100.
நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்த தெப்பக்குளம் vlogல இந்த ஆன்டிக் இயரிங்ஸ் வந்து நான் வாங்கினதை காமிச்சிருந்தேன். இங்கே அதை விட ரொம்ப அதிகமாக ரேட் சொன்னாங்க. எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சில இடத்துல பார்கெயின் பண்ணி பேரம் பேசி வாங்க முடிஞ்சிச்சு. ஆனால் சில இடங்கள்ல வாங்க முடியல.
செம அழகா இருக்கு.
திருவிழாவில் பழம் ஏலம் விட்டு விற்கிறத நான் பார்த்ததே கிடையாது. அம்மா பார்த்துருப்பாங்க போல், ஆனால் வாங்கினதில்லை இது வரைக்கும். ஃப்ரூட்ஸ் இல்லைன்னு சொல்லி இந்த டைம் வாழைப்பழம் வாங்கினோம். வாங்கினது என்னவோ தப்பு இல்லை, ஆனால் ஃபஸ்ட்டே வாங்கினதுனால இதுக்கப்புறம் பண்ண ஷாப்பிங் ஃபுல்லாக இந்த வெயிட்டு தூக்கிட்டு அலைய வேண்டியதாக இருந்துச்சு. க்ரௌடு அதிகமாக அதிகமாக ஃபோனையும் ஹேண்டில் பண்ணிட்டு இந்த வெயிட் அதிகமாக இருக்கவும் ஷாப்பிங் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஐஸே இல்ல. இது இல்ல,
ம்.
கொஞ்சம் நவருங்களா? இது என்ன இங்க வரும்போதே காணாம போயிடுச்சு. இங்க பாரு,
அங்கேதாம்மா இருக்கு.
அப்படியே வச்சுக்கோ.
எப்படி
இது எதுக்கு? அதான் வாங்கி வச்சுக்கோ.
இது இது என்ன எப்படி? ஓ, அது ஆமா.
உள்ளே போக போக லாஸ்ட்டில் தான் ஃபேன்சி ஸ்டோர் எல்லாம் இருந்துச்சு. இருக்கிற கூட்டம் எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட நகர முடியாத அளவுக்கு பயங்கர கூட்டம்.
இது எது எடுத்தாலும் 15, 20, 10 நம்ம சின்ன வயசுல வந்து கடை பார்த்து போகலாம், அந்த மாதிரி ஒரு கடை தான். இதில் சில திங்ஸ் தான் வாங்கினோம். இந்த குட்டி எரேசர்ஸ்லாம் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணுவோம்ல, ஸ்மெல் கூட வருமே, அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எங்கே வாங்கிட போகிறோன்னு எங்கள் அம்மா என்கிட்ட இருந்து பிடுங்கி கீழே போட்டுட்டாங்க. வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்களே தவிர இதை என்ன வாங்க விடலை. லாஸ்ட் 2 வருஷமே நானும் தம்பியெல்லாம் வரும்போது ரைடெல்லாம் இல்லைன்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஆனால் இந்த டைம் ரைடெல்லாம் டபுள் டபுளாக போட்டிருந்தாங்க. ஒரு ஒரு ரைடுமே ரெண்டு ரெண்டு இருந்துச்சு. பட் என் தம்பிங்க காலேஜில் வேலை இருந்ததுனால வர முடியல. இந்த மாதிரி ரைடெல்லாம் யாராவது கூட இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும், தனியாக போக நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வந்தாச்சு. இதே மாதிரி சொப்பு பாத்திரம்லாம் மண்ணில் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் 7 இயர்ஸ் முன்னாடி நான் வாங்கியிருந்தேன். இப்போ ஒன்று கூட இல்லை, ஒரே ஒரு பானை தான் நினைக்கிறேன். அந்த சின்ன பானை மட்டும் இருக்குது, மற்ற எல்லாமே உடஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போ வாங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ வாங்கலை. அம்மா 1 2 மட்டும் க்யூட்டாக இருக்குன்னு வாங்கிக்கிட்டாங்க.
எதுனா சூடு பண்ணலாம், அழகா கொஞ்சமா ஊற்றணும். தயிர் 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 ஊற்றி
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
எவ்வளோங்க இது? குறைச்சி தர மாட்டீங்களா? இது அங்கே பண்ண நம்ம விடும்போது வண்டியே இல்லை வண்டி.
அதான்
இது அங்கே போட்டா அந்த பக்கம்.
நம்ம விடும்போது வண்டியே இல்லை. இப்போ நம்ம வண்டியை எப்படி தேடுறதுன்னே தெரியல.
இது இந்த பக்கம் தான் அங்கே விட்ட.
ஐயோ, இதுக்கு பின்னாடியே விட்டுருக்காங்கம்மா.
அப்படி போய் இப்படி வா.
கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எப்படி அந்தாண்ட போகிறது? இப்படி போ.
அவ்வளோதான், எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒரு தனி வீடியோ போடுறேன். ஆல்ரெடி இதுவே கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால அதை தனியாக போட்டுறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அதில் வந்து என்ன ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.